வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March twenty two என்ன நாள்? World Water Day. So nineteen ninety டூவில் environment and development Rio de ஜெனேரியோவில் United Nations கான்ஃபரன்ஸில் propose பண்ணியிருந்தாங்க. ஸோ நைன்டீன் நைன்டி த்ரீலேருந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வாட்டர் டேவாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. More than one fifty three கண்ட்ரீஸில் வாட்டர் ரிசோர்ஸ் அக்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. But only twenty four to twenty five கண்ட்ரீஸில் தான் அதை ஒழுங்காக வந்து அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. So most of the countries வந்து world water day nineteen ninety த்ரீலேருந்து celebrate பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா
சிக்ஸ் சிட்டிஸ்க்கு
வாட்டர் ஷார்ட்டேஜ் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது துரதிருஷ்டவசமாக. ஸோ அதில் எப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் நம்ம சென்னை இருக்குது, மும்பை இருக்குது, டெல்லி இருக்குது, ஜெய்ப்பூர் இருக்குது, பத்திண்டா இருக்கு இருக்கு. ஸோ வாட்டர் டேவோட அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் தாங்க. எல்லாரும் வந்து தண்ணீரை வந்து சேமிக்கணும், தண்ணீரை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது.
Every drops counts.
அதுதான் இதோட கான்செப்ட். ஸோ இந்த வருஷத்தோட வேர்ல்டு வாட்டர் டேவோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபார் பீஸ். இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.